Karur பெருந்துயரச் சம்பவம் தொடர்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay கைது செய்யப்பட்டால் ஆளும் திமுக அரசை எதிர்த்து தவெக தொண்டர்கள் நடத்தும் ஆர்ப்பாட்டங்களில் அதிமுகவினர் பங்கேற்க திட்டமிட்டுள்ளதாக வெளியான தகவல் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பியுள்ளது. கரூரில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெற்ற விஜயின் மக்கள் சந்திப்பு பேரணியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் தமிழ்நாடு முழுவதையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அந்த நிகழ்வில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்ததோடு நூற்றுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இந்த பேரவலம் தமிழக அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய கூட்ட நெரிசல் விபத்துகளில் ஒன்றாகவும் பதிவாகியுள்ளது. உடனடியாக இந்த சம்பவத்திற்கான காரணங்களை வெளிக்கொணர தமிழக அரசு ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையத்தை அமைத்தது. karur சம்பவம் தொடர்பாக அம்மாவட்ட தவெக செயலாளர் மதியழகன், கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் இணை பொதுச் செயலாளர் nirmalkumar உள்ளிட்டோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதில் மதியழகன் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆனந்த், nirmalkumar ஆகியோரின் முன்ஜாமீன் மனு சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையில் தள்ளுபடியானதால் அவர்கள் இருவரும் உச்சநீதிமன்றத்தை நாடியுள்ளனர். இந்நிலையில் karur உயிரிழப்பு சம்பவம் குறித்து விசாரிக்க ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி சிறப்பு புலனாய்வு குழு தனது விசாரணையை கரூரில் தொடங்கியுள்ள நிலையில் பொதுமக்களின் நேரடி சாட்சிகளும் சேகரிக்கப்பட்டுள்ளன. தவெக தலைவர் விஜயிடம் விசாரணை நடத்த வேண்டிய கட்டாயம் சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு ஏற்பட்டுள்ளதால் விசாரணைக்கு பிறகு அவர் கைது செய்யப்படலாம் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக விஜயை கைது செய்ய வேண்டிய நிலை வந்தால் ஆதாரம் இருந்தால் கண்டிப்பாக கைது செய்யப்படுவார் என திமுக அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்திருப்பதும் கவனம் பெற்றுள்ளது. எனவே vijay கைது செய்யப்படும் சூழல் ஏற்பட்டால் அதை எதிர்த்து மாநிலம் முழுவதும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் ஆர்ப்பாட்டங்கள் நடத்த தவெக மாவட்ட நிர்வாகிகளுக்கு வாய்மொழி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் தவெகவினர் போராட்டத்தில் குதித்தால் அவர்களுக்கு ஆதரவாக அதிமுகவினரும் போராட்டத்தில் ஈடுபடுவார்கள் என வெளியான தகவல் அரசியல் களத்தில் பரபரப்பை கூட்டியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் மகன் மிதுன் சமீபத்தில் விஜய்க்கு நெருக்கமான ஒருவரிடம் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். karur சம்பவத்தின் போது பாதுகாப்பு குறைபாடுதான் காரணம், திமுக அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும் என முதன் முதலில் விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுத்தவர் எடப்பாடி பழனிசாமிதான். அதன் காரணமாக தருமபுரி, அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் பழனிசாமி நடத்திய பரப்புரை கூட்டங்களில் தவெகவினர் தங்கள் கட்சி கொடிகளுடன் பங்கேற்றனர். அதன் வாயிலாக அதிமுக தவெக கூட்டணி உருவாக அச்சாரம் போடப்படும் என அதிமுக தரப்பு ஆணித்தரமாக நம்புவதாக அரசியல் ஆர்வலர்கள் கூறுகின்றனர்.
இது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறவும், உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா இருபது லட்சம் நிதியுதவி வழங்கவும் அடுத்த வாரத்தில் karur செல்ல vijay முடிவு செய்திருப்பதாகவும், அதற்காக முறையாக நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து அனுமதி கேட்கப்பட உள்ளதாகவும் அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. நீதிமன்றம் அனுமதிக்கும் பட்சத்தில் vijay அடுத்த வாரத்தில் karur செல்வார் என்றும் அதற்கான பணிகளை தவெக மேலிடம் செய்து வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.